முதலில் தலைப்புச் செய்தி. சற்று முன் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனாவால் பெருங்குழப்பம், வெளியேறிய சிறீதரன் எம்.பி. இனி விரிவான செய்தி.
அதை நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங்கில் சொல்லணும். நாங்கள் இதுக்குரிய லீகல் ப்ரொசீஜர் எந்த ஒரு கோர்ட்ஸுக்கு போனாலும் ஒரு லீகல் ப்ரொசீஜர் முடியும் வரைக்கும் நாங்கள் ஒரு நாளுமே அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கப்படுறதில்லை. அது எந்த கோர்ட்ஸ்லையுமே ஸ்டேட்டஸ் கோ ஒன்று ஒன்று கொடுபடுறது. நாங்கள் இதில் ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஒன்று கொடுத்திருந்த நாங்கள் மின்சார சபை இணைப்பை வழங்கக்கூடாது எங்கண்ட சபையில முடிவெடுக்கும் வரைக்கும். அதே பிறகு அவருடைய தவிசாளர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அதுக்குரிய சட்ட நடவடிக்கைக்கு எடுக்க சொல்லி எடுக்க போக சொல்லி சொல்லியிருக்கிறார்.
சரி, நம்ம மின்சார சபை பதில் சொல்லுங்கள் இதுக்கு.
அனுமதியும் பெற தேவையில்லை என்றதை திருப்பி திருப்பி ஆணித்தரமாக சொல்லி அதை எங்களது பொருட்கோடலை ஆணையாளர் அனைத்து பிரதேச சபைகள் சிஎல்ஜி உட்பட எல்லோருக்கும் அறிவித்தும் இருக்கின்றோம். எங்களது ச- சட்ட நிபுணரின் ஆலோசனையின்படி நாங்கள் எங்களது சட்டத்தின் பிரகாரம் வேலை செய்திருக்கின்றோம். எனவே நாங்கள் ஒ- ஒரு குற்றமும் இழைக்காத விடத்து நாங்கள் ஒருவருக்கும் பதில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தொடர்பாக பிரதேச செயலகத்தில் அஹ், அரச அதிபரின் பிரதிநிதி தலைமையில் ஒரு கூட்டம் இடம்பெற்று சில முடிவுகளும் எடுக்கப்பட்டன. எனவே நாங்கள் இதற்கு இது தொடர்பில் நாங்கள் ஒன்றும் கூறுவதற்கு ஒன்றுமில்லை. நாங்கள் சரியான வேலையை செய்தபடியா
கௌரவ அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் ஜனாதிபதியிலிருந்து வந்த கடிதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்குரிய முடிவுகளை எடுக்கும் வரைக்கும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று. இப்போ நாங்கள் என்னென்றால் ஜனாதிபதியின் உத்தரவையும் மீறி நாங்கள் செய்யத்தான் போகிறோம், சட்டம் வந்து நீங்கள் சட்டத்தின்படி பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்றது நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பாரதூரமான பிரச்சனை. முக்கியமாக எங்கள்கிட்ட
இல்லை, அது பிழை பிழையான தகவல். நாங்கள் இந்த இந்த டிசிசியில் கதைக்கு முதல் செய்த வேலையோட அப்படியே இருக்குது.
இந்த இருக்கு கடிதம். மற்றது நீங்க பிரதேச ஒரு மீட்டிங் ஒன்றை கால் பண்ணியிருக்கிறீர்கள்.
அதுக்கு பிறகு நாங்கள் ஒன்றும் செய்யலை. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வேலையும் செய்யலை. அன்றைக்கு செய்த வேலையோட அப்படியே இருக்குது.
என்னென்றால் பன்னெண்டு பேர் வந்து இந்த மின்சார சபை
அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வேலையும் செய்யலை. மற்றது சட்டப்படி எங்களோட முரண்படமே இல்லாத ஏதாவது கோர்ட்ஸ் ஆர்டர், ஏதாவது ஸ்டே ஆர்டர் இருந்தால் நாங்கள் உண்மையாக நாங்கள் செய்யலை. எங்களுக்கு தேவையில்லாத வேலை என்னத்துக்குன்னு நாங்கள் பேசாமல் இருக்கிறோம்.
கௌரவ அமைச்சர் பொதுமக்களால ஒரு கோர்ட் ஆஃப் அப்பீல்ல போய் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஒன்று எடுக்க இயலாது.
அது ம- அது அது க- அ- அதற்கு பணம் செலுத்தியார் இப்ப மின்சார சபைக்கு எதிராக வழக்கும் தாக்கல் செய்திருக்கு.
அதுக்காண்டி தான் பொதுமக்கள் பிரதிகளா நாங்கள் இங்கே இருக்கிறோம். இந்த பிரச்சனை சட்ட ரீதியாக முடிச்சு வைக்கும் வரைக்கும்
இது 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 பொதுமக்கள் ச- தொடர்பானதெல்லாம் அங்குள்ள ஒரு ஒருவர் ஒருவர் இவருக்கு படிப்பித்த ஒரு பெண்மணியின் அந்த கதையை கேட்டு இவர் இந்த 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 முழு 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 நாட்டையுமே பிழையாக வழி நடத்துகிறார்.
ஒரு நாளும் இல்லை. அதுல பத்தொன்பது பேர் சைன் பண்ணி உங்களோட கௌரவ ஆளுநருக்கு கடிதம் தந்திருக்கணும்.
ஒரு ஒரு சட்டத்திட்டத்துக்கு முரணான வகை.
ஒரு நாளும் இல்லை இல்லை, நீங்கள் உங்களுடைய தாண்ட தாந்தோண்டித்தனமான பதிலை இங்க சொல்லாதீங்கோ. கௌரவ ஜனாதிபதிக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது, கௌரவ ஆளுநருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு விருப்பமான ஒரு ஆள் அசைன் பண்ணி இருக்கணும். அந்த இடத்துக்கு கோல் பண்ணினது முதலாவதா இளங்குமரன் அவர்களுக்கு தான் வர சொல்லி கோல் பண்ணது.
அ- அ- அவ- அவர்களது முறைப்பாடுகளுக்கு குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவான பதில் வழங்கப்பட்டுள்ளது.
ஆனால் போகல. ரெண்டாவது ரஜி ரஜீவன் அவர்களுக்கு கோல் பண்ணப்பட்டது.
பிறகு என்ன பாதுகாப்பு என்றார்கள்.
எனக்கு கால் பண்ணல.
பாதுகாப்பு பிரச்சனை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல உங்கள்
பிரதேச சபையின் அனுமதி எடுக்க தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறது.
இதுல மின்சார சபை தான் தோன்றித்தனமான எந்த வேலையும் செய்யறதுக்கு டிசிசி அனுமதிக்கூடாது.
அவர்களுக்கு அவர்களது காணி கூடாக காணி செல்லவும் இல்லை, பொது பாதையினூடாக செய்கிறது. பிறகு என்ன, இது தேவையில்லாத ஒரு பிரச்சனை.
வடிக வடிக சத்தப்பட.
இது ஒரு பிழையான முன்னுதாரணமாகி ஒரு ஒரு முன்னிணைப்பும் இங்கே வழங்க விட முடியாத நிலைமை வருகிறது.
இல்ல இல்ல இந்த இடம் இந்த இடம் வந்து கேள்விக்கு பதில் சொல்லும் இடம் தான்.
தயவு செய்து
இது அரசியல் நடத்தும் இடம் இல்ல.
இந்த குமரன்
ஒன்று பிழையான வழி நடத்தி கொண்டு போய் நம் சபைகளை.
தயவு செய்து பொறுங்க இளங்குமரன். இப்ப நீங்கள் இந்த ஒரு கூட்டத்தை டிசிசி என்று கூப்பிட்டு வச்சுட்டு அதிகாரிகளை அவமானப்படுத்துற மாதிரி அல்லது அவர்களை நாங்கள் கீழ்த்தரப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம் வா
நான் கேட்கறது மட்டும் பதில சொல்லுங்க.
பொறுங்க பொறுங்க தலைவர், பொறுங்க தலைவர். இது ஒரு இது ஒரு டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் மீட்டிங் என்றால் அதுக்கு ஏற்ற வேலை இருக்க வேணும்.
யாரையும் இங்க அவமானப்படுத்தல. உங்களே கேள்வி கேட்கலாண்டா நீங்க இருங்கோ, நான் கேட்கிறேன். உங்களால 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 கதைக்க முடிஞ்சது
இல்லையோ நீங்க இந்த கூட்டத்தை விடுங்க. அப்படி இல்லாட்டி
இல்ல இல்ல இல்ல
கௌரவ பாராளுமன்ற
நாங்கள் கூட்டிட்டு போறோம்.
இதுல எந்த பேரை
ஸ்ரீதர், உங்களால
நாங்கள் போறோம், நீங்க நடத்துங்க.
பாவிச்சிருக்கிற எனக்கு
கதைக்க முடிஞ்சது உங்களால
இப்படி வச்சு நடத்தாதீங்க.
பொய்யான தகவலா வழி நடத்தாங்க நீங்கள்.
கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இதுல இருந்து உண்டு.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி தின்ன வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப
நீங்க தாராளமா வெளியேறலாம்.
வா வா வா
வந்து இப்ப இல்ல இல்ல
கௌரவ அமைச்சர், இது என்ன குறுக்கு விசாரணை இங்க?
ஓ
இல்ல, நான்
இல்லை கொஞ்சம்
There is no
நான் கேட்கறது பதில் கௌரவ ஜனாதிபதியிட்ட இருந்து வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 அமைதியா இருக்க. இல்ல இல்ல இப்ப வந்து இல்ல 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 இது இப்ப இடைநிறுத்தப்பட்டு தான் இருக்குது.
ஏனென்றா இது பொதுமக்களுடைய பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை நான் கதைக்கல.
இப்ப வந்து இல்ல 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 இந்த பிரச்சனை வந்து மின்சார சபையால அந்த காலத்துல வழங்கப்பட்டிருக்குது.
இல்ல இல்ல வழங்க இயலாது.
இப்ப இந்த பிரச்சனை இல்ல இல்ல வழங்கப்படுறதுக்கு இல்ல இல்ல எடு நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுத்தது.
மின்சார சபையால வழங்குறதுக்கு பிரதேச சபையில இருந்து அனுமதி எடுக்கணும். எடுக்கல. இல்ல ஐயா, தயவு செய்து இது ஒரு நீதிமன்ற பிரச்சனை ஆக்க ஆக்க வேண்டாம்.
இப்ப வந்து இந்த பிரச்சனை வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்ல
இது வந்து ஒரு டிசிசி மீட்டிங்ல முடிக்க வேண்டிய பிரச்சனை. கௌரவ ஆளுநர் இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறார். நீங்கள் போய் அந்த பொதுமக்களோட கலந்துரையாடுங்க. கலந்துரையாடி அது கொண்ட ஒரு விசேட கூட்டத்தை எங்களை போன முறை ஒரு விசேட கூட்டம் அழைக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ பிரதீபன் அல்ல, பிரதீபனுடைய அசிஸ்டன்ட் ஜிஏ ஆல ஒரு கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மக்கள்ல ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு எங்களுடைய மின்சார சபையிலிருந்து பன்னெண்டு பேரை கூப்பிட்டு இருக்கிறார்கள்.
சாரி கொஞ்சம் இருங்க.
அது பிழை.
சாரி கொஞ்சம் முடிஞ்சு.
இது நான் என்ன என்னோட கதைக்க தேவையில்லை, பொதுமக்களோட போய் கதைங்கன்றதான் என்னுடைய கேள்வி.
சாரி அர்ஜுனா அர்ஜுனா
இல்ல இல்ல இது வந்து இப்ப இடைநிறுத்தப்பட்டிருக்குது. இப்ப வழங்கப்பட இல்ல. இப்ப அதாவது ஒரு பூதாகரமான பிரச்சனையா செய்யணும்
அர்ஜுனா சாரி ரைட் இளங்குமரன் சாரி
ஒரு நாளும் இல்லை, ஒரு அரசியலும் இல்லை.
அரசியலுக்காண்டி. இதுல எந்த பேரை பாவிக்க தேவையில்லை.
இங்க வாங்க அரசியல்.
எந்த பேரை நீங்கள் பாவிக்க தேவை
நீங்கள் கொடி காட்டி தூக்கிதான் அரசியலுக்கு போனீங்க. நாங்கள் எங்கேயோ இருந்துட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல நீங்கள் அங்க இல்ல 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 இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இல்ல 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 இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூவை வச்சு வந்தார்கள் நீங்கள்.
குலாங்குமரன், நான் கரண்ட் பில் எழுதி அரசியல் செய்யல, சரிதானே? உங்களுக்கு ஒண்ட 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 தெளிவா சொல்றேன்.
மற்றபடி இல்ல மக் இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்குதான்.
நான் கரண்ட் பில் எழுதி போட்டு கரண்ட் பில் ஒண்ட விளங்கிக்
ஏன் ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா இல்லையா?
ஒவ்வொருத்தர் கரண்ட் அது அது கூட இல்ல இல்ல
கொள்ளுங்க. உங்களை மாதிரி கை நாட்டி வச்சு எம்பியா ஒரு
குமரன்
இல்ல அது கூட உங்களுக்கு தெரியாது.
ஒரு விஷயம், இது
இல்ல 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 இல்ல
இளங்குமரன்
பொதுமக்களுடைய பிரச்சனை.
இல்ல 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 இது கூட
இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் கதைக்கிறதுக்கு நான் நூறு வீதம் சுவரா தான் இருக்கிறேன். இந்த பிரச்சனையை பொதுமக்களை கூப்பிட்டு கதைப்போம், அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல இப்படியான ஆக்களை
இல்ல இல்ல இள இளங்குமரன் இளங்குமரன் நிப்பாட்டுங்களே.
அந்த இடத்துல இருக்கிற அவ்வளவு
அர்ஜுனா நிப்பாட்டுங்களே. அது இல்லை கொஞ்சம் இல்லை
இல்ல இல்ல ஒன்று நான் சொல்றேனே, இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் பிழை. நான் செய்த இடம் வேலை செய்த இடம் வேற, வேற செய்த இடம் வேற வேலை.
நான் சொல்ற கருத்து பிள்ளையண்டா ஐயா. அந்த பத்தொன்பது இருபத்தொரு குடும்பத்தையும் கூப்பிடுவோம்.
சும்மா தனிப்பட்ட ரீதியில் ஆக்களை பேசி கொண்டு இருக்கிறது.
No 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 உங்களோட நிலையில நீங்கள் உங்களோட எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு சப்போர்ட் பண்ண இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்கன்னு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஆ செருப்படி வேண்டிய தெரியும் ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி. இல்ல இல்ல நான் பில் எழுதினேன். இல்ல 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 அது நான் செய்த வேலை நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் இல்ல இல்ல
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க. நான் சொல்றேன், பத்தொன்பதோ அல்லது இருபத்தொரு குடும்பத்தையும் கூப்பிடுவோம்.
இல்லை இல்லை கொஞ்சம் இருங்களே.
அந்த இருபத்தொரு குடும்பத்தையும் கூப்பிட்டு முடிவெடுப்போம் என்றதான் என்னுடைய இது. இப்ப நான் சொல்ற பொய்யா இருந்தா ஒரு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றேன்டா ஏன் இருபத்தொரு குடும்பம் சைன் பண்ணி ஆளுநர் கடிதம் கொடுக்குது?
இல்லை இல்லை
முதல் நீர்
சாரி
போய் நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஆ ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏன் முந்தி ஜெப்னால செருப்படி வேண்டாம் ஐயாவை பெண்கள்கிட்ட நீ அடி வேணுங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
நான் சொல்ற கேளும், உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல. எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் பா- நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இலங்கை அஹ், ரெண்டு கோடி இருபது.
அப்படி அவதூறான ஆள். நான் நேர அடி கண்டைக்க படிக்க இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது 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 கூட்டி வச்சு ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா?
அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா தாக் நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கறது பதில் ஐயா, நீங்கள் ஒரு பா- பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கறது
கிளிநொச்சி பெண் முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்திய நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா
குமரன்
மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அணி வந்து கொண்டு போவார்.
மைக் நிப்பாடுமா,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக் அடிப்பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
ம- நான்
இருக்கிறது நான், நீங்க எல்லாருமே என்னோட தான் பேசணுமே தவிர அதிகாரிகளோட அல்ல. அதான் சபையின் முறை. இப்போ நாங்கள் இந்த என்னென்னா இப்போ தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை ஒன்று இருக்குது தானே, அந்த பெருமையை சீர்குலைக்காயின்னு தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே, இருங்க போதும். இல்லை இல்லை இல்லை
சொன்னால் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
என்ன
இது வடக்கு மாதத்துல நான் இப்ப நிக்கிறேன். உங்களுடைய சேவையை சேவையை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் என்று நீங்கள் பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட் இருக்கு பாப்போமா? ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிட்டீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்து ரிஜெக்ட் பண்ணிருக்கிறீங்க. அரசியல் பண்ணா கதை பண்ண மைக்கேல் மைக் நிப்பாட்டி தான் இருக்கு. கதைக்க வேணும்னா அரசியல் பதினோரு பதினோரு நான் கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடுமா உங்களால? அப்ப அந்த இந்த பிரச்சனையை முடிப்போம். குடும்பத்தை கூப்பிட்டு கௌரவ டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட சேர்ந்து மீட்டிங் வைப்போம். ஒரு அரசியல் இல்லையா? நான் கேட்ட குழு நீங்க தான் அரசியல் கேட்டு நான் கேட்ட குழு எனக்கு எந்த அரசியல் இல்லை. நீங்க எட்டு நாள் கூட பிமல் ரத்நாயக்க என்ன செய்திருக்கிறார்? சுவஸ்தியா அங்கிங்கிறத பற்றி நான் கதைக்காத உண்டு சொல்லி எட்டு நாள் என்ன நீங்க கதைக்கவே இல்லை.
ஏய் அர்ஜுனா, அர்ஜுன் இங்க பாருங்க அர்ஜுனா.
வீடியோ எடுத்தரா வீடியோ எடுத்தரா ஐயா, நான் தெளிவா சொல்றேன்.
ஏய்
இது பாராளுமன்ற காய்ச்சணும், அது சம்பந்தமான ஆதாரம் அனுப்பப்பட்ட அப்புறம் நான் காய்ச்சினேன். இப்ப கூட அந்த யூடியூப்ல நீங்க பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கணுமாண்டு உங்களை தங்கச்சி வேண்டாம் உங்களுக்கு நாங்க யோசிக்கிறோம்.
ஆ? தோலை எதிர்பாடு தோலை, நீ அடுத்த செப்டருக்கு போ. அர்ஜுனா, இந்த குமரன் பாடு, அடுத்தது போ, அடுத்தது போங்க நீங்க.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனெண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கதைக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் குடும்பம் எல்லாம் டேமேஜ் ஆயிடும்.
மின்சார விநியோகம்,
சரி நீங்க போ.
பொது
குமரன்
உங்களுடைய ஒரு எம்பிக்கு
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம்.
அதை கதைக்க தெரியாம பொக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய. ஏனென்றா ஐயா.
நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கல தானே. உங்களுடைய எம்பி கதைக்கிற நான் எப்பயாவது உங்கள்ட்ட எம்பியை பத்தி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா?
அது நிப்பாட்டுங்களே.
ஆனா உங்க கத்தி கொண்டிருக்கிற என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
உங்களை யார் யார் யாரு
இதெல்லாம் உங்களோட எம்பியை யாழ்ப்பாணத்துக்கு அவமானம். சேர்பொன் ராமநாத்ல இருந்து சேர்பொன் ராமநாத் இருந்த வரலாறுக்கு இப்படி ஒரு இப்படி ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம். இப்படி ஒன்று இப்படி ஒரு ஆள் எங்க யாழ் மக்கள் ஐயா, நான் கதைச்சது மக்களோட பிரச்சனை. ஆனா இவர் கதைச்சது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல இல்ல
அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கத்தி கொண்டிருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை? எனக்கு சொல்ல
சரி நிப்பாட்டுறீங்களா? சரி, தயவு செய்து தயவு
உங்களுடைய வலது கை வலது கையே இப்படி செய்யுதுன்றா.
இங்க தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
இப்படியான ஒரு சபையில் நாங்கள் மக்களின் தேவையை பார்க்க வந்திருக்கிறார்கள், மக்களை தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும்.
மக்களுடைய தீர்மானம்
அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியான கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான். சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் இருங்களே, இப்ப அந்த அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் இருங்களே, இப்ப அந்த நேரத்துல
நான் கதைக்கிறேன். அந்த கோணாப்புல ஜனாதிபதி அனுப்பி கடிதம் அனுப்பினா ஏன் நீங்கள் அதுக்கு மின்சாரம்
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சரியா? இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம். இப்ப கொஞ்சம் இருங்களே, இப்ப நான் இப்ப இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதி அவ பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல, அப்ப நான் சரி அடே நான் அந்த சரியா?
உங்களுடைய எம்பிஏ வார்த்தை பாருங்க, உங்களுடைய வார்த்தை பாருங்க.
அப்ப
நான் கதைச்சா என்னைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறதா ஒரு பாராளுமன்ற அமைச்சர், அடேன்னு எங்கேயாவது கதைப்பான ஒரு பாராளுமன்ற. நீங்கள் இது தமிழ் செய்யன்னு சொல்லியிருக்கிறீங்க பாராளுமன்றத்தில். நீங்கள் கண்காட்ட இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கட எங்கட வட வடக்கு மாகாணத்தை ஆளப்படுறது கவலை. ஏனென்றால் நானும் கூட பார்த்தா அடேன்னு கதைக்கிறானா? நானும் கூட பார்த்தா அடேன்னு கதைக்கிறானா?
இப்ப நீங்க மரியா மரியா அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கோம்.
நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா இல்லையா? சரியா? அதனால நிப்பாட்டுறீங்களா கொஞ்சம்? அடுத்தது போங்க.